காணாமலாக்கப்பட்டோரின் தொடர் போராட்டங்கள்.
வீதியோரங்களில் ஒரு மாதமாக காத்திருக்கும் தமக்கு இதுவரையில் தீர்வு கிடைக்கவில்லை என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
ஓமந்த பாயிண்டால பதிவு செய்து உள்ளுக்கு போயிட்டார். பதிவு பார்த்த நாங்கள் பதிவு இருக்கு. போலீஸ்ல ஏந்தி போட்டு மனித உரிமை குழு, போர் நிறுத்த கண்மணி குழு, யோசேப்பு கேம்பு, கொழும்புல தேவையான இடங்கள், மற்ற ஏமாற்றப்பட்ட நாங்கள், காசுகள் கொடுத்து ஏமாற்றப்பட்ட நாங்கள்.
சரண்டடைங்கன்னு சொல்லி, ஆனால் நாங்கள் 58வது டிவிஷன் கட்டளை தளபதியில கோத்தபாயா என்ற பொறுப்பில் நாங்கள் சரண்டர் அடைய விட்டு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்கட நிலைமையில நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறவங்கட பிள்ளைகளை காட்டுங்கன்னு சொல்லி 551 பேரை கோத்தபாயா ஏற்றி கொண்டு போய் வெள்ள வானில கடத்தி கொலை செய்ததாக எத்தனையோ கொலஸ்ட்ரால் பிரஷர் உள்ள அம்மா மாதிரி நாங்கள் இன்றைக்கு மயக்க நிலையில இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக நீங்கள் அந்த கம்பி கூட்டுக்கு எங்களை அவ்வளவு பேரையும் அடைச்சி வச்சிருந்த நேரம் ஒரு குண்டை அடிச்சு எங்கள் முழு பேரை நீங்கள் சாக்காடி இருக்கலாம்.
தமது உறவுகளுக்கு உரிய பதில் வழங்கும் வரை சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என கடந்த 28 நாட்களாக இந்த மக்கள் போராடி வருகின்றனர்.
2014 10ஆம் மாசம் 24ஆம் தேதி வந்து 2 பேர் முஸ்லீம் படிக்கணுண்டு சிங்கள படிக்கணுண்டு சிஐடின்னு வந்தவ வந்து சொன்னவ என் பிள்ளைன்ற பேரோட வந்தவ வந்து நாங்க சொல்ற பேரையும் பாக்கினேன். அவ எங்கட ஐயா அம்மான்ற பேர்ல இருந்து எங்கட பேர் அண்ணா சகோதரத்தின் பேர் எல்லாம் கேட்டுக்கொண்டு போனவ.
16 நாட்களாக இவர்களும் தமது உறவுகளுக்காக வீதியோரங்களில் காத்திருக்கின்றனர்.
எந்த அம்மா அடையாளம் காட்டும்? 1000 பேர் ஒரு புள்ளைய பிடிச்சா 10 ராணுவம் கையில பிடிக்கிறீங்க, 10 சிஐடி கையில பிடிக்கிறீங்க. அப்ப யாரை கண்டு நாங்க உங்களுக்கு அடையாளம் காட்டுறது? அப்படின்னா கோத்தபாய் முன்னுக்கு வரட்டும், அவர் தான் பிடிச்சாருன்னு நாங்க அவரை காட்டுறோம்.
இதேவேளை முல்லைத்தீவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக சென்று விண்ணப்ப படிவம் ஒன்றை நிரப்பினர்.
சட்டம் என்று சொல்லி நாங்கள் இந்த விண்ணப்ப படிவம் வந்து இன்று காணாம போன உறவுகள் ஒட்டுமொத்தமாக எல்லா உறவுகளுமாக சேர்ந்து இந்த விண்ணப்பம் ஒன்று தயாரிக்கின்றோம். இந்த விண்ணப்பத்தை வந்து மாவட்ட செயலகத்தில் வந்து அதை ஒப்படைப்பதற்கு அவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து 14 நாளைக்கு முன்னாடி மாலை 5 மணிக்கு நாங்கள் இந்த பதிவுகளை மேற்கொண்டு அவை மாவட்ட செயலகத்தில் ஒப்படைக்க இருக்கின்றோம்.
காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை கண்டுபிடித்து தருமாறு கடந்த 9 நாட்களாக இந்த மக்களும் வலியுறுத்தி வருகின்றனர்.
சர்வதேச பொறிமுறை ஆட்சி தேவையில்லை என்று சொன்னார்கள். முதல் ஓம் என்றார்கள், இப்ப இல்லை என்றார்கள். 24 மாத அவகாசம் கேட்டுக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பின்னடைவு. இந்த 2 வருஷம் போன பிறகு திருப்பி ஆட்சி மாற்றம் வரும். இந்த ஆட்சி மாற்றம் வந்த உடனே தங்களுக்கு இதை பற்றி தெரியான்றாங்க. எல்லாரும் இதை தான் சொல்றாங்க.
போனான். அப்ப பூசாவுக்கு போயல சிங்கள போன் போட்டு என்ன உள்ளுக்கு எடுத்தவன். உள்ளுக்கு எடுத்துட்டு அவர் வளவளன்னு என்ன போன் கதைச்சார். கதைச்சிட்டு அம்மா இவரை இடம் மாத்தியாச்சு, இங்க இல்லையேன்னு என்ன போவ கிழிச்செறிஞ்சு விட்டுனான்.
19 நாட்களாக திருகோணமலை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் தொடர்கின்றது.
2007ஆம் ஆண்டு என்னுடைய மகனை கடத்தப்பட்டார். வேலை செய்த ஆபீஸில் இருந்து என்னுடைய மகனை கடத்தப்பட்டவர். இவர் இதுவரையிலிருந்து 7-8 வருஷமா போகுது. என்னுடைய மகனை ஒருத்தர் தேடுவார்ட்ட கிடக்குது. எங்களை பிள்ளைகளை நீங்க எடுத்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். அதுக்கிடையில எங்களை மக்களை எடுத்து எங்களிடம் தர வேணும்.